ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Real Estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்? மாங்காடு கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 800 மீட்டர்ஸில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்கோங்க. 938 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் ஒரு 20 ஃபீட் ரோட்டில் சவுத் ஃபேசிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நான் பண்ணுறது எல்லாமே டேரக்டான ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதில்ல. டேரக்டாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணிங்கன்னா பில்டர் கான்டாக்ட் பண்ணி இந்த வீடு வாங்கிக்கலாங்க. சவுத் ஃபேசிங்கில் நல்ல ஒரு அழகான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு கலர்ஃபுல்லான ஒரு பெயிண்ட்டும் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ வந்து குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியில் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அது அழகாக இருக்குது. இந்த சைடில் படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனு எல்லாமே வந்து பக்காவாக கொடுத்துட்டாங்க. சவுத் ஃபேசிங்கில் உங்களுக்கு வந்து அழகாக ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்லையும் உங்களுக்கு வந்து சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. உள்ள நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 14க்கு ஒரு 18ன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அழகான டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்லா ஃபால் சீலிங் நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எந்த வித ஒரு பல்பு கூட நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா மாட்ட தேவையில்லை. எல்லா ஃபிட்டிங்கும் பண்ணியே உங்களுக்கு வந்து பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே இருக்க ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. நல்ல ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 14ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஃபேன் ஃபிட்டிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் உங்களுக்கு வந்து ஒரு டிசைனர் பெயிண்ட் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட். டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா 6க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஃபிட்டிங்கோட நல்லாவே வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தாங்க. வாங்க, போயிட்டு இன்னொரு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இதோட டோர் நல்லா அழகான ப்ரெஷ் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்பேஷியஸாகவும் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு common rest room. PVC door போட்டிருக்காங்க. உள்ள வந்து 6க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூமு. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் போட்டு நல்லா அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து நார்த் வெஸ்ட்டில் உங்களுக்கு வந்து இது வந்து கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க வாயு மூலையில். இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. மாடலர் கிச்சனோட நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடலர் கிச்சனும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. இதில் ஒரு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க 2 ஃபீட்டில். அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. ஸ்பைஸ் ரேக்கு எல்லா ப்ரொவிஷனோட நல்லா அழகான ஒரு பெட் இது கிச்சன் தான் பார்த்தோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு ஃபுல்லாக தெரிய வரும். நம்ம சேனலில் நிறைய வீடுங்க இந்த ஏரியாவில் அவைலபிளாக இருக்குது. அதையும் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா? அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஆஃபர்ஸ் வந்து இப்போ சூப்பரான ஒரு எக்ஸ்போ போயிட்டு இருக்குங்க. எக்ஸ்போ வந்து ஜூன் 6லேருந்து ஆரம்பிச்சு ஜூன் 30th வரைக்கும் இருக்குங்க. இதில் உங்களுக்காக தான், என் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து உங்களுக்காக தான் நிறைய வந்து பில்டர்க்கில் டிஸ்கவுண்ட்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கேங்க. அதனால உடனே வந்து இந்த வீடை புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களுக்கு சந்திக்கிறேன். டாடா, see you, bye.